அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அம்பியா. உளவியல் ரீதியாக கனவு காண்போம் தொடர்பாக ஒரு கலந்துரையாடலை மேற்கொள்ள இருக்கின்றோம். உண்மையிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறப்பான ரபியுல் அவ்வல் மாதம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து பல்வேறு திட்டங்களை தீட்டி அல்லாஹ்வுடைய உதவியினால் மதீனாவிலே சென்று அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை உலகத்தில் மேலோங்கச் செய்வதற்கான ஒரு சாம்ராஜ்யத்தை கட்டியெழுப்பினார்கள். நபி அவர்கள் மக்காவிலே நபி அவர்கள் ஒரு தலைவராக இருந்து கொள்கை இருந்து மக்கள் இருந்தும் சரியான சூழல் காணப்படாத போது நபி அவர்கள் அவராக கனவு கண்டார்கள். அவர் ஒரு சமுதாயத்தை, ஒரு இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தை கட்டி எழுப்புவதற்காக அவருடைய உள்ளத்திலே ஆழத்திலிருந்து அவர் அதனை யோசித்தார்கள். நபி அவர்களுக்கு இறங்கிய அந்த குர்ஆன் வசனங்கள் நபி அவர்கள் கூறுகின்றார்கள், ஷையபத்னி ஹூது வ அஹவாத்துஹா, அதாவது சூரத்து ஹூத் அது போன்ற சூறாக்கள் என்னுடைய முடியை நரைக்கச் செய்தது. எனவே இந்த இடத்திலே எங்களுக்கு அந்த வசனத்திலிருந்து அந்த நபி அவர்களுடைய கூட்டிலிருந்து பார்க்கலாம், நபி அவர்களுடைய அந்த நபி அவர்களுக்கு இயற்கையாக தன்னுடைய தலைமுடி பழுத்து நரைத்து விடவில்லை, மாறாக அந்த பணியின் பாரத்தினால் அந்த கொள்கையை உலகிலே நிலைநாட்டுவதற்கு கண்ட அந்த கனவினுடைய அந்த தாக்கத்தினால்தான் நபி அவர்களுக்கு அந்த பொறுப்பை உணர்ந்தவர்களாக அவர் கூறினார்கள். எனவே இன்றைய காலத்திலே அனைத்து மாணவர்களையும் வழிநடத்தும் போது மாணவர்களிடத்திலே ஒரு வகையான பல்வேறு சோர்வுகள், கல்வியிலே ஆர்வம் இல்லாத போக்கு, அதே நேரம் மாணவர்களுக்கு மத்தியிலே தூர இலக்கொண்டு இல்லாத நிலையை நாங்கள் பார்க்கின்றோம். அதே போன்று இன்னொரு பயங்கரமான விடயம், மாணவர்கள் ஒரு விடயத்திலே சரியான இலக்கொண்டை நோக்கி ஃபோக்கஸ் பண்ணாமல் சாதாரண விடயங்களிலே அவர்கள் அற்பமாகி சென்று சில விடயங்களிலே அவர்கள் எடிக்ஷன் ஆகி அதனிலே அடிமையான ஒரு போக்கிலே இருக்கக்கூடிய நிலையிலே நாங்கள் பார்க்கின்றோம். இன்று ஃபோன் எடிக்ஷன் நாங்கள் பார்க்கின்றோம். அதே போன்று தேவையற்ற காட்சிகளை பார்ப்பதிலே எடிக்ஷன் ஆகியுள்ளார்கள்.
தேவையற்ற உணவு பழக்கத்திலே மனிதர்கள் எடிக்ஷன் ஆகியுள்ளார்கள். வீண் கேளிக்கைகள், விளையாட்டுக்கள், பல்வேறு விடயங்களிலே ரீதியாக எந்த ஒரு விடயத்திலே ஒருவர் மிக ஆர்வமாக ஆசையாக ஒரு விடயத்திலே ஈடுபடும் போது எங்களுடைய மூளையிலே டொப்பமின் என்ற ஒரு ஹோமோன் சுரக்கின்றது. அது நாங்கள் ஹாப்பி ஹோமோன். அந்த ஹோமோன் சுரப்பதனால் அதிலே தொடர் சேர்ச்சையாக அதிலே செய்ய வேண்டும் என்ற ஆசை அந்த மனிதனுக்கு ஏற்படும். தொடர்ந்து அதனை செய்ய வேண்டும். உதாரணமாக கூறுவதென்றால், ஃபோனை எடுத்தவர் ஃபோனை தொடர்ந்து பார்த்து கொண்டே இருப்பார். அவருக்கு அதிலே பெரியோர் ஆசை காணப்படும். அவருடைய மூளை கூறும் இதனை தொடர்ந்து செய், தொடர்ந்து செய் என்று ஒரு அடிமை, ஒரு அடிக்ஷன் நிலைக்கு கொண்டு செல்லும். இந்த செயலை செய்தவர் அடுத்தன்று அதே நேரம் வரும்போது மூளை கூறும் மீண்டும் அதனை செய்யுங்கள் என்ற ஒரு நிலையை ஏற்படுத்தும். எனவே மாணவர்களே, சகோதரர்களே, இந்த நிலையிலே ட்ரக்ஸுக்கு அடிக்ஷன் ஆகக்கூடியவர்களை பார்க்கின்றோம். அதே போன்று டிவி கேம்ஸ்களுக்கு, கம்ப்யூட்டர் கேம் அல்லது கேம்களுக்கு அடிக்ஷன் ஆகிறவர்களை பார்க்கின்றோம். வேறு வகையிலே சில பழக்க வழக்கங்கள், பிழையான பழக்க வழக்கங்களுக்கு அடிக்டடானவர்களை அவர்கள் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த இந்த ஹோமோனை நல்ல இலக்குள்ளவர்கள், நல்ல கனவு காண்பவர்கள், தூர இலக்கோடு வாழக்கூடியவர்கள் நல்லவைகளுக்குத்தான் அதனை செலவழிப்பார்கள். நல்ல மனிதர்கள் புத்தகத்தை எடுக்கும்போது இன்னும் வாசிக்க வேண்டும், தொடர்ந்து இதனை வைக்க முடியாது, முழுமையாக வாசித்ததன் பிறகு தான் நான் வைப்பேன் என்று ஆசை வரும். எனவே டொப்போமின் என்ற ஹோமோன் அந்த நல்ல விடயங்களுக்காக சுரக்கக்கூடிய நிலையை நாங்கள் பார்ப்போம். இதுதான் வரலாற்றிலே நாங்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றிலே நாங்கள் காண்கின்றோம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் காண இப்ராஹிம் உம்மா, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஒரு தனி மனிதன் அல்ல, ஒரு சமூகம், ஒரு சொசைட்டி. ஏன் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஒரு சமூகமாக குர்ஆன் வர்ணிக்கின்றது என்றால், அவர் ஒரு இலக்கை நோக்கி வாழக்கூடியவர்களாக இருந்தார்கள். அவர்கள் கனவு கண்டார்கள். எனவே அவர்கள் அந்த இலக்கை சாதிக்கக்கூடியவர்களாக, அதனை சாதித்ததன் விளைவால் தான் நாங்களும் ஹஜ் உம்ரா சென்று அவர்கள் செய்த அந்த பணியை நாங்கள் ஞாபகமூட்டி எங்களுடைய கிரியைகளாக மாற்றம் பெற்றுள்ளதை பார்க்கின்றோம். எனவே அன்பின் சகோதரர்களே, மாணவர்களே, ஒவ்வொரு மாணவர்களும் நல்ல இலக்கோடு, நல்லா அதிகமாக நல்லா கனவு காணக்கூடியவர்களாக, தூர நோக்குள்ளவர்களாக மனிதர்கள் வாழும் போதுதான் அந்த உலகத்திலேயும் சாதிக்கலாம், மறுமையிலும் சாதிக்கலாம். ஒரு மனிதன் மரணித்த பிறகு இவர் மரணித்திருக்க கூடாது, அல்லது இவர் இவ்வளவு சாதித்து விட்டு மரணித்தார், அந்த நாங்கள் யோசித்து பார்க்க வேண்டும். அந்த என்னுடைய மரணம் எவ்வாறு அமையும், என்னுடைய மரணத்தின் பிறகு சமூகம் எவ்வாறு பேசுவார்கள், நான் இந்த உலகிலே சாதிக்க வந்தவேனா என்றெல்லாம் நாங்கள் கனவு காண வேண்டும். நாங்கள் இலக்கை வகுத்து கொள்கின்றோம். ஷார்ட் டேர்ம், லாங் டேர்ம் என்று குறுகிய கால இலக்குகள், நீண்ட கால இலக்குகள். குறுகிய கால இலக்குகள் என்றால் மாணவர்களே, தற்போதுள்ள பரீட்சையை நீங்கள் எதிர்கொள்வது ஒரு குறுகிய கால இலக்கு. எதிர்காலத்திலே நாங்கள் உலகிலே சாதிக்கக்கூடிய ஒரு நல்ல மனிதனாக வருவது ஒரு உயர்ந்த தூர நோக்குள்ள இலக்கு. எங்களுடைய இவ்வுலக வாழ்வை வெற்றி பெற்று மறுமையில் குளோபல் விஷனாக சுவர்க்கம் செல்வது நாங்கள் ஆகக்கூடிய ஒரு பெரிய இலக்கு. எனவே மதிப்புக்குரிய அன்பின் மாணவர்களே, சகோதரர்களே, எனவே கனவு காண்போம் என்ற தலைப்பினூடாக நாங்கள் பார்ப்பதென்றால் ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு வேண்டும். அதனை நாங்கள் அறிஞர் அப்துல் கலாம், இந்தியாவிலே முன்னைய ஜனாதிபதி, முன்னைய புகழ் பெற்ற ஒரு விஞ்ஞானி, ஏவுகணை தயாரிப்பு தொழில்நுட்பத்திலே முக்கிய பங்கு வகித்தவர். எனவே ஏவுகணை நாயகன் என்றெல்லாம் வர்ணிக்கப்படக்கூடிய அப்துல் கலாம் இளைஞர்களை நோக்கி கூறுகிறார்கள், கனவு காணுங்கள். கனவு காண்புங்கள் என்றால் வெறுமனே கனவு தூக்கத்திலே அல்ல, இளைஞர்களையும் தேசத்தின் முன்னேற்றம் பற்றி உள்ள அனைத்து மக்களை நோக்கி கூறுகிறார்கள். கனவு காண்பது என்பது அந்த கனவு எண்ணங்களை உருவாக்குகின்றது, தோட்ஸை உருவாக்குகின்றது. அந்த எண்ணங்கள் செயல் வடிவமாக மாறும். எனவே நல்ல எண்ணங்கள் ஒரு நல்ல செயல் வடிவத்தை கொண்டு வரும். எனவே கனவு காணுங்கள். அந்த கனவு தூக்கத்தில் காணும் கனவல்ல, தூக்கத்தை இல்லாமல் செய்யக்கூடிய கனவை நீங்கள் காணுங்கள். எனவே அந்த கனவுக்காக உழையுங்கள், அந்த கனவுக்காக பாடுபடுங்கள் என்றெல்லாம் எங்களுக்கு தெரியும். அவர் அந்த இந்தியாவுக்கு கொடுத்த அந்த மோட்டிவேஷன், அந்த சிந்தனை, அவர் செய்த சாகசங்கள், அவர் அந்த நாட்டுக்கு செய்த பங்களிப்பு அளப்பரியது. எனவே அந்த வகையிலே அவர் கூறிய அந்த கனவு என்பது எங்களுடைய உள்ளத்திலே மூளையிலே வந்து அது உள்ளத்திலே இலையோடி நாடி நாளங்கள் நரம்புகள் எல்லாம் அதற்காக பாடுபடக்கூடிய, அதற்காக நாங்கள் வேட்கையோடு உழைக்கக்கூடிய ஒரு நிலையை எங்களிடத்திலே உருவாக்க வேண்டும். அது எங்களுடைய தூக்கத்தை இல்லாமல் செய்ய வேண்டும். அந்த தூர இலக்கை நோக்கி நாங்கள் பாடுபடக்கூடிய உழைக்கக்கூடியவர்களாக நாங்கள் மாறுவதுதான் அந்த அப்துல் கலாம் கூறிய அந்த கனவின் உண்மையான விளக்கம். இதனை நாங்கள் உலகத்திலே இன்று சாதிக்கக்கூடியவர்களை நாங்கள் பார்க்கின்றோம். டிஸ்னி வேர்ல்டு என்று நாங்கள் கூறக்கூடிய அமெரிக்காவிலே கார்ட்டூனல், அவர் கணவன் மரணித்ததன் பிறகுதான் இந்த பேட்டி நடைபெறுகின்றது. இந்த பேட்டியிலே அந்த மனைவி கூறுகின்றால், முதலாவதாக இந்த டிஸ்னி வேர்ல்டை முதலாவதாக என்னுடைய கணவன் தான் பார்த்தார் என்று. அப்போது அந்த உரையிலே கூறியதன் பிறகு அந்த மனைவியை அங்கு இருக்கக்கூடிய நிருபர்கள் பேட்டி எடுக்கும் போது, நீங்கள் உங்களுடைய கணவன் தான் முதலிலே இந்த டிஸ்னி வேர்ல்டை பார்த்ததாக கூறினீர்களே, அது என்ன விளக்கம் என்று கேட்டபோது, கனவு தான் இது.
என்னுடைய கணவனுடைய இலக்கு தான், என்னுடைய கணவன் கண்ட கனவு இன்றைக்கு நடைமுறையில் உள்ளது, இதனை பார்த்தது அவர் தான் முதலிலே என்று கூறினார்கள். எனவே மாணவர்களே, சகோதரர்களே, நாங்கள் வரலாற்றிலே இது தொடர்பாக பல்வேறு எங்களுடைய இஸ்லாமிய வரலாற்றிலே இந்த கனவு தூர நோக்கை கண்டு அதனை சாதித்தவர்களை அதிகமாக நாங்கள் பார்க்கின்றோம். எங்களுக்கு தெரியும், நபி அவர்களுடைய ஒரு ஹதீஸ் காணப்பட்டது. சஹாபாக்கள் அனைவரும் இதற்காக பாடுபட்டுள்ளார், முயற்சித்துள்ளார்கள். நெஅமல் காயித், அருள் பாலிக்கப்பட்ட தளபதி. நெஅமல் ஜெய்ஸ், அருள் பாலிக்கப்பட்ட படை. அது என்ன என்றால் ரோமை கைப்பற்றக்கூடியவர்கள். அன்றிருந்த ரோம், நாங்கள் துருக்கியிலே கொன்ஸ்தாந்தினோபிளை தலைநகரமாக இருந்த அன்றைய காலத்து ரோமாக துருக்கியோடு சம்பந்தப்பட்ட துருக்கி காணப்பட்டது. அந்த பிரதேசம், அந்த ரோம் என்று அந்த அதனோடு சம்பந்தப்பட்ட அந்த பிரதேசத்தை கைப்பற்றி வெற்றி கொள்ளக்கூடியவர்கள் அருள் பாலிக்கப்பட்ட படைப்பிரிவு, அதனை தலைவராக பாலிக்கப்பட்ட தளபதி என்று நபி அவர்கள் கூறிய ஹதீஸ் எங்களுக்கு தெரியும். முஆவியார் அலி இதற்காக முயற்சி செய்தார்கள். உஸ்மான் அலியுடைய காலம் பிறகு முஆவியார் அலியுடைய காலத்திலே யதீதை வைத்து அவரும் முயற்சி செய்தார்கள். ஆனால் இந்த வரலாற்று சாதனையை படைத்தவர்கள் உமையாக்கு பிறகு அப்பாசியர் உஸ்மானியர் ஆட்சியிலே முராத் என்ற ஒரு அரசனுடைய மகன் முஹம்மத். எங்களுக்கு தெரியும், முராத் என்ற அரசன் இந்த ஹதீஸை சிவத்திலே தன்னுடைய வீட்டிலே மகன் உறங்கக்கூடிய அறையிலே ஒட்டி வைத்து காட்டி, நீ இந்த நபி அவர்களுடைய இந்த ஹதீஸை உயிர்ப்பிக்க வேண்டும், நீ தான் நேமல் காயித், அருள் பாலிக்கப்பட்ட தளபதி, நீங்கள் தான் அருள் பாலிக்கப்பட்ட படைக்கு படையாக இருக்க வேண்டும் என்றெல்லாம் சிறு வயதிலிருந்தே இலக்கை உள்ளத்திலே பதித்தார்கள். நாங்கள் சாதாரணமாக பார்க்கின்றோம், ஸ்காலர்ஷிப் எழுதக்கூடிய மாணவர்கள் சிவத்திலே என்னுடைய புள்ளிகளை எழுதி இந்த புள்ளியை நான் எடுப்பேன் என்று இலக்கை ஒட்டி வைப்பார்கள். பரீட்சையின் பிறகு அந்த புள்ளி அல்லது அதை விட கூடுதலாக வரக்கூடிய காட்சிகளை நாங்கள் பார்க்கின்றோம். டேம் மார்க்ஸை அளித்து இந்த டேமில் நான் அதிக மார்க்ஸ் எடுப்பேன் என்று ஒரு இலக்கை போட்டவர்கள் அதனை நிச்சயமாக அதற்காக உழைத்து அந்த இலக்கை அடையக்கூடியவர்களாக இருப்பார்கள். இதனை சிறு வயதிலிருந்தே ஊட்டி உள்ளத்திலே ஆழ பதிய வைத்து அதற்காக அந்த சிந்தனையை உள்ளத்திலே ஆழ பதிய வைத்து அதில் செயல் வடிவம் கொடுத்து அதற்கு பயிற்சி கொடுத்து உலகிலே சாதித்து காட்டிய அந்த முராத் என்ற அரசனுடைய மகனை தான் நாங்கள் வரலாற்றிலே அந்த சாதனை படைத்த முஹம்மது ஃபாத்தே, வெற்றியாளர் என்று நாங்கள் புகழ் சூடுகிறோம். எனவே மதிப்புக்குரிய அன்பின் சகோதரர்களே, மாணவர்களே, இந்த வரலாறு ஒரு சாதாரண வரலாறு அல்ல. இந்த வரலாறு இன்று உலகத்திலே படங்களாக, காவியங்களாக, புத்தகங்களாக எழுதப்படக்கூடிய ஒரு வரலாறு. சிறு வயதிலே ஒரு 17 18 17 வயசு அந்த கால பகுதியிலே இந்த முஹம்மது ஃபாத்திஹ் சாதித்தார்.
அவரை சிறு வயதிலே இருளிலே போட்டு அந்த தந்தையை உருவாக்குவதற்கு பயத்தை இல்லாமாக்கி யுத்த பயிற்சியை கொடுத்து யுத்தங்களுக்கு பொறுப்பாக அனுப்பி, அந்த யானைகள் வரும்போது பாலைவனத்திலே யானைகள் இருந்தால் யானைக்கு எவ்வாறு குதிரைகளோடு பல யுத்தத்துக்கு பயிற்றுவிப்பதென்றெல்லாம் பயிற்சி கொடுத்து வித்தியாசமான முறையிலே அவரை உருவாக்கினார்கள். எனவே மதிப்புக்குரிய அன்பின் சகோதரர்களே, மாணவர்களே, நாங்கள் இந்த இலக்குகளை தூர நோக்கோடு உள்ள குழந்தைகளாக பிள்ளைகளை நாங்கள் உருவாக்க வேண்டும். மாணவர்களிடத்திலே சிறு வயதிலிருந்தே நாங்கள் கோல் செட்டிங் என்கின்றோம், விஷன் மிஷனை கொடுக்க வேண்டும் என்கின்றோம். நல்ல கனவுகளை கொடுத்து அவர்களை தூர நோக்கோடு வளர்க்கக்கூடிய சூழலை நாங்கள் உருவாக்க வேண்டும். பாடசாலைகளே மாணவர்களுக்கு இந்த விடயத்திலே உள்ளத்திலே புகுத்தி ஆழ பதிய வைத்து அதற்காக செயற்படக்கூடியவர்களாக நாங்கள் மாற்ற வேண்டும். சாதாரணமாக அற்பமாக சாதாரணமாக வாழ்வதற்கு அப்பால். எனவே மதிப்புக்குரிய அன்பின் சகோதரர்களே, மாணவர்களே, நபி அவர்கள் கூறுகின்றார்கள், இந்த ஹதீஸ் எங்களுக்கு தெரியும். ஷேக் அல்பானி அவர்கள் சஹீஹ் என்று கூறியுள்ளார்கள். ஹசன் தரத்திலே இருக்கக்கூடிய ஹதீஸ், அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ். இன்னமல் இல்மு பித்தஅல்லும், அறிவென்பது நாங்கள் கற்றுக்கொள்வதினூடாகத்தான் கிடைக்கின்றது. வைன்னமல் ஹில்மு பித்தஹல்லும், பொறுமை என்பது, சகிப்புத்தன்மை என்பது அதனை நாங்கள் பொறுமையாக இருந்து அதனை பயிற்சி பெற்றுத்தான் அதனை பெற்றுக்கொள்ள வேண்டும். அதன் பிறகு நபி அவர்கள் கூறுகிறார், வமன் யத்தஹர்ரல் ஹைர யுத்தா, அதாவது யாரொருவர் நல்ல விஷயத்தை ஆசையாக வேட்கையாக நாடுகின்றாரோ அதனை அவர் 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 பெற்றுக்கொள்வார். வமன் யத்தகி ஷர்ர, யார் தீமையை பாவத்தை பயப்படுகின்றாரோ இவர் பாதுகாக்கப்படுவார். எனவே மாணவர்களே, சகோதரர்களே, நல்ல விடயமுண்டை நாங்கள் சாதிக்க ஆசை வைத்து அதற்காக பாடுபட நாடினால் அதனை அல்லாஹ் எங்களுக்கு தருவான், அதனை சாதிக்கலாம். அதே போன்று நாங்கள் தீமையை விட்டு பயப்பட்டு அதனை விட்டு நாங்கள் தூரவாகுவதற்கு முனைப்போடு ஈடுபட்டால் அதனிலிருந்து அல்லாஹ் எங்களை பாதுகாப்பான். இந்த விடயத்திலிருந்து நாங்கள் பல விடயங்களை பெற்றுக்கொள்ளலாம். ஒரு இலக்கை நோக்கி செல்லக்கூடிய தேவையான கட்டுச்சாதனங்களை அவர் எடுக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஒரு இலக்கை நான் உயர்தரத்திலே ஒரு மிகச்சிறந்த ஒரு பெறுபேற்றை பெறுவேன் என்றால் அந்த பெறுபேற்றை பெறுவதற்கு அவர் ஹார்ட் ஒர்க் பண்ண வேண்டும். அறிவென்பது ஒரு பிறப்பது போன்று அல்லது ஒட்டோவாக இயல்பாக அற்புதம் போன்று கிடைப்பதல்ல. அறிவென்பது அதிகமான புத்தகங்களை வாசித்து அதற்காக பாடுபட்டு உழைப்பது, வித்தாலும். அதே போன்று தான் பொறுமை என்பது அது நாங்கள் பொறுமையாக இருப்பது ஒரு தர்பியத்.
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு பெண் பொறுமையாக இல்லாத சந்தர்ப்பத்தில் நபி அவர்கள் பொறுமையாக இருக்கும் உங்களுக்கு இது விளங்குமா என்றெல்லாம் கேட்ட சந்தர்ப்பத்திலே பிறகு அந்த பெண் புரிந்து கொண்டார் இது நபி அவர்கள் என்று. நபி அவர்களிடத்திலே மன்னிப்பு கேட்ட சந்தர்ப்பத்தில் நபி அவர்கள் கூறினார்கள், அஸ்ஸபுரு இந்த சதுமத்தில் ஊலா, பொறுமை என்பது முதலாவதாக அந்த நேரத்தில் வருவதுதான் பொறுமை. எனவே பொறுமை என்பதை நாங்கள் உலகத்திலே வாழும்போது சகித்து கொண்டு பொறுமையாக இருந்து பயிற்சி பெற்று அதனூடாகத்தான் நாங்கள் பொறுமையை வளர்த்து கொள்ள வேண்டும். எனவே நாங்கள் இந்த இடத்திலே யோசிக்க வேண்டிய விடயம் என்னென்றால், நல்ல இலக்கொண்டை நல்ல கனவோது அல்லாஹு தாலா அதனை தருவான். தீமையை விட்டு நாங்கள் பயப்படும் போது அல்லாஹ் அதிலிருந்து பாதுகாப்பான். எனவே அந்த அடிப்படையிலே தான் நாங்கள் வரலாற்றிலே பார்க்கின்றோம். வரலாற்றிலே உமையா ஆட்சி ஆரம்ப காலத்தில் ஒரு பரம்பரை ஆட்சி, அது முல்கியத்தான ஒரு ஆட்சி. ஆனாலும் அங்கே நல்ல ஆட்சியாளர்களும் வந்துள்ளார்கள். உமர் இப்னு அப்துல் அசீஸ் போன்ற மிகச்சிறந்த ஆட்சியாளர்கள் வந்துள்ளார்கள். அந்த ஆட்சியிலே ஒரு ஆரம்ப காலத்திலே, அந்த ஆட்சியுடைய ஆரம்ப கட்டங்களிலே முஆவியார் அலி ஆட்சியை ஆரம்பத்திலே தோற்றுவித்ததன் பிறகு எங்களுக்கு தெரியும் 4 சிறுவர்கள் பேசிக் கொண்டார்கள். Abdullah ibn Zubair, Urwah ibn Zubair, Musab ibn Zubair, Abdul Malik bin Marwan. இந்த 4 பேரும் சிறு வயதிலே சாதாரணமாக கதைத்து கொண்டார்கள். அவர்களுடைய இலக்கை பற்றி, அவர்களுடைய கனவு பற்றி அவர்கள் பேசிக்கொண்டார்கள். அந்த கனவு சாதாரணமான பேசிக்கொண்ட அந்த கனவு நாங்கள் கூறுகின்ற டைம் பாஸுக்காக கதைக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கவில்லை. அவர்கள் அவர்களுடைய உள்ளூர உள்ளத்திலே ஆழ பதித்து அதனை சிந்தனை வடிவமெடுத்து அதற்கு செயல் வடிவம் கொடுத்து அவர்களுடைய வாழ்க்கையிலே அவர்கள் கண்ட கனவுகள் சாதிக்கப்பட்டவர் பார்க்கின்றோம். உர்வத் இப்னு ஜுபைர் என்ற அன்றைக்கு இருந்த அந்த தாபி, அந்த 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 அவர் யோசித்தார்கள், மதீனாவிலே ஒரு ஃபிக்ஹ் துறை அறிஞராக வருவோம் என்று. அந்த யோசனை கேட்பவர் 7 சபுல் ஃபுகஹா அஸ்-சபு, 7 ஃபுகஹாக்களிலே தலைவராக சிறந்த ஒரு அறிஞராக அவர் தோற்றம் பெறுகின்றார். முஸ்அப் இப்னு உமைர் ஈராக்கின் கவர்னராக வர வேண்டும் என்று ஆசைப்பட்டார். அதே போன்று முஸ்அப் இப்னு ஜுபைர் கவர்னராக வந்தார். எங்களுக்கு தெரியும் அப்துல்லா இப்னு ஜுபைர் எங்களுக்கு அவர் ஈராக், மக்கா, மதீனா, ஹிஜாஸ் பிரதேசத்திலே கவர்னராக தலைவராக வந்து ஆட்சி செய்து கொண்டிருந்தார். அந்த அதே சமகாலத்திலே தான் அர்வான் இரண்டாம் நிர்மாணி என்று வர்ணிக்கக்கூடியவர் முழு பிரதேசத்தையுமே கலீஃபாவாக ஆட்சி செய்தார். ஒவ்வொருவரும் கனவு கண்டு பேசிய விடயங்கள் தான். அப்துல் மலிக் பின் மர்வான் யோசித்தார்கள், நான் ஜனாதிபதியாகுவேன். அவர் ஜனாதிபதி ஆனார்கள். அப்துல்லா இப்னு ஜுபைர் அலி அவர் யோசித்தார், அவர் மக்கா மதீனா கவர்னராக வேண்டும் என்று அவருடைய ஆசையை அவர்கள் அந்த இடத்துக்கு வந்தார்கள்.
ஒரு அறிஞராக, அரசியல் ரீதியாக அல்ல, ஒரு அறிஞராக உருவத் இப்னு ஜுபைர் அவர் ஒரு ஃபிக்ஹ் துறை அறிஞராக வந்தார். முஸப் இப்னு ஜுபைர் அவர் ஒரு பிரதேச, ஈராக் பிரதேசத்துக்கு அறிஞராக வந்தார். எனவே சிறு வயது நான் இவ்வாறு வர வேண்டும் என்று கனவு கண்டது, அந்த கனவு அவர்களுடைய வாழ்க்கையிலே நனவாகிய வரலாற்றை நாங்கள் பார்க்கின்றோம். எனவே மதிப்புக்குரிய சகோதரர்களே, மாணவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், கால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னல்லாஹு தஆலா யுஹிப்பு மாலியல் உமூர். அல்லாஹு தஆலா மிக உயர்ந்த உன்னதமான தாத்பரியமுள்ள கண்ணியமான விடயங்களை, உயர்ந்த விடயங்களை அல்லாஹ் விரும்புகிறான். வஷ்ராஃபஹா வயக்ரஹு சஃப்சாஃபஹா, அதாவது அற்பமான எந்த மதியும் இல்லாத ஒரு இலக்கில்லாத விடயங்களை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெறுப்பதாக, அல்லாஹ் வெறுப்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். சஹஹுல் அல்பானி, ஷேக் அல்பானி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் இதை சஹி என்று கூறுகின்றார். சஹீஹுல் ஜாமியிலே இருக்கின்றது. யுஹிப்பு மாலியல் உமுரை யுஹிப்புல் உமுருல் ஆலியா, அதாவது உயர்ந்த விடயங்கள், அந்த விடயங்கள் சமூகத்திலே நாங்கள் நல்ல இலக்குகள், ஈமானுடைய கண்ணியம், பலம், இதனை எங்களுக்கு கூறலாம். அதே போல் அற்பமான, கீழ்த்தரமான, கண்ணியமற்ற, தேவையற்ற, எந்த பொறுமதியும் இல்லாத அந்த விடயங்களை அல்லாஹ் வெறுப்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். பாவங்கள். எனவே நாங்கள் தேவை பாவத்திலே தொடர்ந்து இருப்பது, அடுத்தவர்களை பற்றி பேசுவது, இது போன்ற தேவையற்ற எல்லா விடயங்களையும் வெறுப்பதாகவும், உயர்ந்த கண்ணியமான உன்னதமான இலக்குகளை அல்லாஹ், உயர்ந்த விடயங்களை அதனுடைய கண்ணியங்களை அல்லாஹ் தாலா விரும்புவதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸை தெளிவுபடுத்துகின்றார்கள். எனவே மாணவர்கள் கட்டாயமாக நான் ஒரு உயர்ந்த தரத்திலே வர வேண்டும். அற்பமா சாதாரண மாணவர்களிடத்திலே உங்களுடைய இலக்கு என்ன, உங்களுடைய அம்பிஷன் என்ன என்று கேட்கும்போது டாக்டர், இன்ஜினியரை தான் கூறுவார்கள். ஆனால் ஒரு சம்பிரதாய முறையாக கூறக்கூடிய விடயம். இதற்கும் அப்பால் ஒவ்வொருவரும் அவர்களுடைய திறமைக்கேற்ப ஒரு துறை சார்ந்தவராக வர வேண்டும். அது ஒரு பக்கம் இருக்க, சமூகத்துக்கு பயனுள்ளவர்களாக வர வேண்டும். ஒரு துறையிலே உச்சத்துக்கு சென்று அவர் நூடாக சமூக பயனடையக்கூடியவர்களாக மாற வேண்டும். எனவே தான் நல்ல இலக்கு, நல்ல ஒரு கனவொன்றோடு வாழ வேண்டும். அவர் மரணித்தால் சமூகம் அதிலே கவலைப்படக்கூடியவர்களாகவும், இது ஒரு சாதாரண மரணம் அல்ல, இந்த அதன் பிறகுதான் அவருடைய வாழ்க்கை புகழ் ஓஞ்சக்கூடிய, புகழ் பூக்கக்கூடிய ஒரு வாழ்க்கையாக மாற வேண்டும். எனவே அந்த வகையிலே உயர்ந்த இலக்குகளை வைத்து மாணவர்களை நாங்கள் வழிநடத்த வேண்டும். உலக வாழ்க்கை என்பது நிரந்தரமான ஒரு வாழ்க்கை அல்ல. இந்த உலக வாழ்க்கையிலே வாழும் போது உலகிலே நாங்கள் அடுத்தவர்களுக்கு பயனுள்ளவர்களாக மாற வேண்டும், உயர் இலக்கோடு வாழ வேண்டும், மறுமையிலே வெற்றியுள்ள வாழ்க்கையாக மாற வேண்டும் என்றால் எங்களுடைய இலக்கு, தூர நோக்கு மிக தரமானதாக இருக்க வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒரு சிறிய கால வாழ்க்கையிலே 40 வயதிலே நுபுவத்தை பெற்று 63 வயது 23 வருட கால பெரிய ஒரு சாதனையை படைத்துவிட்டு உலகிலிருந்து சென்றார்கள். எனவே மதிப்புக்குரிய சகோதரர்களே, மாணவர்களே, அவர் மதீனா எங்களுக்கு தெரியும், மக்கா வெற்றியை அடைந்ததன் பிறகு இறுதி ஹஜ்ஜிலே ஒட்டகத்தில் இருந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கள் முன்னுக்கு அரஃபா தினத்திலே அனைவர் முன்னிலையிலும் கூறினார்கள், நான் இந்த பொறுப்பை சரியாக செய்ததற்கு இவர்கள் சாட்சியாக இருக்கின்றார்கள் என்று அல்லாவிடத்திலே கையை தன்னுடைய விரலை உயர்த்தி சாட்சி பகன்ற வரலாற்றை நாங்கள் பார்க்கின்றோம். எனவே இலக்குகளை சாதிக்கக்கூடியவர்களாக நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும். அதற்காக நாங்கள் கனவு காணக்கூடியவர்களாக எங்களை நாங்கள் அமைத்து கொள்ள வேண்டும். இன்று நாங்கள் அடுத்த விடயமாக பார்க்க வேண்டிய விடயம், இன்று ஒரு உளவியல்லே பேசக்கூடிய மிக முக்கியமான ஒரு விடயம்தான் மைண்ட் செட்டை பொறுத்தவரையில் growth mind set. Growth mind set என்ற கூடிய நிலையிலே எங்களை நாங்கள் வடிவமைத்து கொள்ள வேண்டும். நாங்கள் இந்த உலகிலே வர வாழ்க்கை என்பது எந்த நாளும் ஒரு அழகான ஒரு சந்தோஷமான ஒரு முழுமையான ஒரு வாழ்க்கை கிடைப்பதில்லை. பிரச்சினைகளோடு கடல் அலைகள் போன்று, கடலிலே அலைகள் ஓய்வு சில நேரம் குறைந்தாலும் அலைகள் வந்து கொண்டே இருக்கும். அதுபோன்றுதான் வாழ்க்கையிலே பிரச்சினைகள் அடிக்கடி வந்து கொண்டே இருக்கும். வாழ்க்கையிலே வரக்கூடிய பிரச்சினைகளை சகித்து கொண்டு உலகிலே வரக்கூடிய அந்த அந்த சோதனைகள், பிரச்சினைகள், கஷ்டங்களை அதனை சரியாக மேனேஜ் பண்ணி அதற்குரிய ஒரு அமைப்பிலே எங்களுடைய சிந்தனையை, அறிவை, எங்களுடைய மூளையை, மைண்ட் செட்டை நாங்கள் அமைத்துக் கொள்ள வேண்டும். அதனைத்தான் குரோத் மைண்ட் செட் இந்த நாங்கள் வேண்டும் என்று விளங்கிக் கொள்ள வேண்டும். வரக்கூடிய சவால்களை நாங்கள் எவ்வாறு வெற்றி கொள்வோம் என்பதை நாங்கள் யோசிக்க வேண்டும். உதாரணமாக failure is an opportunity to grow. Failure என்பது நாங்கள் ஒரு நல்ல நிலைக்கு வாரத்துக்கான ஒரு வாய்ப்பு. வரக்கூடிய பிரச்சனை, ஒரு வாழ்க்கையில் பிரச்சனை வருவது ஒரு பிரச்சனை அல்ல, ப்ராப்ளம் அல்ல, ஒரு கேப். அதனூடாக நாங்கள் ஒரு உயர்ந்த இடத்துக்கு செல்லலாம். இதுதான் growth mind set. I can learn to do anything I want. எனக்கு வரக்கூடிய எனக்கு எந்த விஷயம் படிக்கலாம், நான் ஒரு இலக்கை நோக்கி செல்லலாம். Challenges help me to grow. வரக்கூடிய சவால்கள் எல்லாம் நான் ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி, நாங்கள் அதனை மாற்றிக்கொள்வது தான் நல்ல மனோநிலை. My effort and attitude determine my abilities. அதாவது நாங்கள் அந்த எனக்கிட்ட நான் செய்யக்கூடிய செயல்கள், என்ன மனப்பாங்கு, நான் செய்யக்கூடிய அந்த செயற்பாடுகள் என்னுடைய இலக்கை நோக்கி செல்வதற்கான ஒரு இயலுமை என்றெல்லாம் எங்களுக்கு எடுத்துக்கொள்ளலாம். ஃபீட்பேக்ஸ் is a constructive. அதாவது எங்களுக்கு வரக்கூடிய விமர்சனங்கள், வரக்கூடிய ஒவ்வொருவராலையும் கூறக்கூடிய அவதூறுகள், படுதூறுகள் அல்லது வரக்கூடிய சோதனைகள் எல்லாம் எனக்கு ஒரு முன்னேறுவதற்கான ஒரு படி. நான் என்னை இன்னும் ஸ்திரப்படுத்திக் கொள்ளலாம். I am inspired by the success of others. அடுத்தவர்களுடைய வெற்றியிலே நாங்கள் சந்தோஷம் அடைய வேண்டும். அதிலே நாங்கள் அதனை ஒரு வாய்ப்பாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அவர் அவ்வாறு வெற்றி பெற்றுள்ளார் என்றால் உண்மையிலே அவரை நாங்கள் பாராட்ட வேண்டும், அப்ரிஷியேட் பண்ண வேண்டும். அதனூடாக எங்களை வளர்த்து கொண்டு எங்களுடைய உள்ளத்தை நல்ல அமைப்பிலே அமைத்து கொள்ளலாம். I like to try new things. நான் புதிய விடயங்களை படிப்பது, புதிய விடயங்களூடாக நான் என்னை மாற்றிக்கொள்வது, இதுதான் குரோத் மைண்ட் செட். அதற்கு மாற்றமாக ஒரு ஃபிக்ஸ்ட் மைண்ட் செட், ஒரு குறுகிய ஒரு அமைக்கப்பட்டிலே நான் ஒரு கம்ஃபர்ட் ஜோன்லேயே இருந்து கொண்டு failure is the limit of my ability, எனக்கு இயலாது, எனக்கு இதனை செய்ய முடியாது, அவர் பொறாமை கட்டுக்கொண்டு அவர் இந்த கெட்ட மனப்பாங்குகளிலே இருந்து நாங்கள் எங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும். இது உலகத்திலே இன்று அதிகமாக பேசுபொருளாக காணப்படுகின்றது. எனவே நாங்கள் இன்ஷா அல்லாஹ் இந்த விடயத்தை மீண்டும் ஒரு கலந்துரையாடலினூடாக நாங்கள் அதிகமாக பேசுவோம். எனவே கனவு காண்பது என்பது நாங்கள் எங்களை நாங்கள் மாண்பது தூர நோக்கோடு நாங்கள் ஆசைப்பட்டு எதிர்காலத்திலே நான் இந்த விடயத்தை சாதிப்பேன் என்று நாங்கள் அந்த கனவு காணும் போது அற்பமான விடயங்களை விட்டு நாங்கள் தூரமாகுவோம். பாவங்களை விட்டு, ஒவ்வொரு விடயங்களுக்கு எடிக்ஷன் ஆகக்கூடிய விடயங்களை விட்டு நல்ல கனவை நோக்கி செல்லும் போது, அதற்காக புத்தகம் ஒன்றை வாசிக்கும் போது அந்த டோபமின் என்ற ஹோமோன் அதற்காகத்தான் சுரக்கும், தேவையற்ற விடயத்துக்கு சுரக்காது. எனவே அந்த இலக்கை நோக்கி சென்று உலகிலும் நாங்கள் சாதாரணமாக இலக்கு என்னும் போது அன்றாடமாக ஷார்ட் டேர்ம் பிளானிங் என்று குறிப்பிடக்கூடிய சாதாரணமாக நாங்கள் அன்றாடம் செய்யக்கூடிய திட்டங்களை வகுப்பதோடு தூர நோக்கோடு நாங்கள் சாதிக்கக்கூடியவர்களாக நாங்கள் எங்கே கொள்ள வேண்டும். அவ்வாறு கனவு காணக்கூடியவர்களாக நாங்கள் மாறுவோம். மாணவர்களாகிய நீங்கள் சிறு வயதிலே கனவு காணக்கூடியவர்களாக நீங்கள் மாற வேண்டும். அதே நேரம் அதற்குரிய சூழலை அனைவரும் உருவாக்க வேண்டும். நல்ல தூர நோக்கோடு அந்த இலக்குகளை கொடுக்கக்கூடியவர்களாக நாங்கள் அனைவரும் மாறும்போது நல்ல உலகம் உருவாகும். அதே நேரம் உலகில் சாதிக்கக்கூடியவர்களாக மாறுவோம். அவ்வாறு சாதித்திட்டு சமூகத்துக்கு பயனுள்ளவர்களாக நாங்கள் மாறிவிட்டு அடுத்ததாக நாங்கள் இந்த உலகை விட்டு செல்லும் போது அங்கும் எங்களுக்கு சுவனம் காத்து கொண்டிருக்கின்றது. எனவே அந்த வகையிலே கனவு காண்போம் என்ற கொள்கிறேன். வாஹிர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.